கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரம் முதல் தூத்துக்குடி மாவட்டம் வரை தாவணி உடுத்திய தாமிரபரணியின் அழகு வர்ணிக்க முடியாத இன்னொரு வைகுண்டம். நம் ஊர்தான் அழகென்று தலைக்கணம் கொண்டவர்கள் தலைகுனியும் தருணம் அது. நானும் அதற்கு விதிவிலக்கல்ல. தாமிரபரணியின் தாலாட்டில் ஒன்பது திருப்பதிகள். இது மூன்றாவது திருப்பதி, Tirupuliangudi பூமிபாலகர் கோயில். இரண்டாவது Navathirupathi கோயிலிலிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம். பழமையையும் பாரம்பரியத்தையும் தெய்வீகத்தையும் ஒரு சேர சுமந்து பல்லாயிரம் ஆண்டுகளாக ஆன்மீக மணம் வீசும் Tirupuliangudi. ஆழ்வார் பெருமக்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் எண்பத்தி ரெண்டாவது திவ்ய தேசமாக இருக்கக்கூடிய கோயில். ஆழ்வார்னு சொன்னாலே அது நம்மாழ்வார் தான். நம்மாழ்வார் இந்த பூமிபாலகர் கோயிலை பற்றி பன்னிரண்டு பாசுரங்கள் பாடியதாக சொல்லப்படுது. இந்த கோயிலில் பெருமாள் ஆதிசேஷன் மேலே சைன கோலத்தில் பேராளி மேலே மிதந்துக்கிட்டே ஓய்வெடுக்கிறது போல காட்சி தராரு. கால் பாகத்தில் ஸ்ரீதேவியும் பூதேவியும் இருக்கிறதால எம்பெருமானோட கால்களை பார்க்கறதுக்கு பின் பிரகாரத்துக்கு போயே பார்க்க முடியும். இந்த புனித தலத்தில் இறைவன் காசினிவேந்தர், பூமிபாலகர் என்ற பெயரில் அழைக்கப்படுறாரு. இறைவி மலர்மகள் நாச்சியார், பூமி பிராட்டி என்றெல்லாம் அழைக்கப்படுறாங்க. தீர்த்தம் இந்திர தீர்த்தம், விமானம் வேதசார விமானம். இது புதன் தலத்தோடு தொடர்புடைய கோயில். இந்த கோயில் புதன் கிரகமாகவே கொள்ளப்படுது. இந்த கோயில் பாண்டியர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுது. அதன் பின் பல்வேறு ஆட்சியாளர்களின் கீழ் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. பாண்டியர்கள் சைவத்தை கடைபிடிக்கிறவங்களாக இருந்தால் கூட வைணவத்துக்கு எதிரியாக இல்லை. வைணவத்தை பின்பற்றிய மக்களுக்காக பிரம்மாண்டமான கோயில்கள் கட்டி கொடுத்துருக்காங்க. நிறைய கல்வெட்டுகளும் இந்த கோயிலில் இருக்குது. வேறு கோயில்களில் காண முடியாத காட்சியாக பெருமாளின் திருவயிற்றிலிருந்து செல்லும் தாமரை கொடி சுவற்றில் உள்ள பிரம்மாவின் தாமரையோடு சேர்ந்து கொள்வது போன்ற அரிய காட்சி இந்த கோயிலில் இருக்குது. பெருமாள் சைன கோலத்தில் இருக்கிறதால கருவறையும் நீள்சவ்வக வடிவத்திலேயே இருக்கும். இந்திரன் பிரம்மகத்தி தோஷத்தை இந்த கோயிலில் இருந்து தான் விடிவு பெற்றதா புராணம் சொல்லுது.
நம்மாழ்வார் இந்த கோயிலை பன்னிரண்டு பாசுரங்களில் மங்களாசாசனம் செய்திருக்கார். கொடுவினை படைகள் வல்லையாய் அமரர்க்கு இடர்கெட அசுரர்க்கு இடர்ச்செய் கடுவினை நெஞ்சே என்னுடைய அமுதே கலிவைகள் திருப்புளிங்குடியாய் அப்படிங்கிறது நம்மாழ்வாரோட ஒரு பாசுரம். ஆறாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை வாழ்ந்த ஆழ்வார் பெருமக்களால் இந்த கோயில் பாடப்பட்டிருக்குதுன்னா இந்த கோயிலோட பழமையை கொஞ்சம் எண்ணி பாருங்க. இந்த கோயிலில் ராஜகோபுரம் கிடையாது, ஆனால் அழகான விமானம் இருக்குது. ஐம்பொன்னால் பொதியப்பட்ட ஒரு யானை வாகனமும் இருக்குது. முன்கோபுரத்தில் நிறைய சிதைந்து போன சிற்பங்கள் இருக்குது. முன்வாசலில் பெருமாளோட திருமண் காப்பு மற்றும் சங்கு சக்கரம் பொறிக்கப்பட்டிருக்கு. முன்வாசலை தாண்டிய உடனேயே கருடாழ்வாரோட வாகனம் ஐம்பொன்னால் பொதியப்பட்ட கருட வாகனம் இருக்குது. கோயிலில் இரண்டு பிரகாரங்கள் இருக்குது, உள்பிரகாரம் மற்றும் வெளிப்பிரகாரம். பதினைந்து அடி உயரமுள்ள சுற்றுச்சுவர் இருக்குது. வெளிப்பிரகாரத்தில் சர்ப்ப தேவதைகளோட சன்னதி இருக்குது. உள்பிரகாரத்தில் கருட வாகனம், பலிபீடம், அப்புறம் ஒரு கொடிமரம். இது எல்லாமே முன்மண்டபத்தில் இருக்குது. முன்மண்டபம் எளிமையான கல் தூண்களை கொண்ட கல் மண்டபம். மிகவும் பிந்தைய காலத்தைய தோற்றம் கொண்டதாக இருக்குது. கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு பகுதிகளில் கட்டப்பட்டதாக தோற்றம் கொண்டதாக இருக்குது. முன்மண்டபத்துக்கு அடுத்து இருக்கிற மண்டபம் கருட மண்டபம். இந்த மண்டபத்தில் கருடாழ்வார் எம்பெருமான வணங்கி நிற்கிறதா ஒரு சிலை இருக்குது. இந்த மண்டபத்தில் தத்ரூபமான டிசைன் உள்ள நிறைய கல் தூண்கள் இருக்குது. இந்த தூண்கள் இந்த மண்டபத்துடைய பழமையை பறைசாற்றுது. இந்த மண்டபத்தோட ஓரத்தில் தான் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட யானை வாகனம் இருக்குது. அப்புறம் இந்த கோயிலை பற்றி ஆழ்வார்கள் பாடிய பாடல்களும் கல்வெட்டுகளாக பதியப்பட்டிருக்கு. கோயிலுக்கு வெளியில் வடகிழக்கு மூலையில் ஒரு பெரிய அழகான தெப்பக்குளம் இருக்குது. இந்த தெப்பக்குளத்தில் தான் தெப்ப திருவிழா நடக்கும். இந்த பூமிபாலகர் கோயிலோட தலபுராணம் என்ன சொல்லுதுன்னா, மகாவிஷ்ணு லக்ஷ்மி தேவியுடன் பூலோகத்தில் கருட வாகனத்தில் உலா வந்திருந்த போது தாமிரபரணி ஆற்றங்கரையில் உலா வர்றாங்க. இதனை பூமாதேவியுடன் நாரதர் போய் கூறுறாரு. பொறாமை கொண்ட பூமாதேவி பூமிக்கு வந்தாலும் என்னை காண நேரம் இல்லையா என்று கோபம் கொண்டு பூமாதேவி பாதாள உலகத்திற்கு போயிடுறாங்க. இதனால் பூமி பெரிய வறட்சிக்குள்ளாகுது, பெரிய பஞ்சம் ஏற்படுது. தேவர்கள் எம்பெருமானுடன் வேண்டுகோள் விடு விடுக்க எம்பெருமான் பாதாள உலகத்துக்கு சென்று பூமாதேவியை சமாதானப்படுத்துகிறாங்க. நீயும் ஸ்ரீதேவியும் ஒன்றுதான், இரண்டு பேரும் சமமானவர்களே என்று எடுத்துரைத்து சமாதானம் செய்து திரும்பவும் வைகுண்டத்துக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. இதனால் பூமாதேவி மகிழ்ந்து பூமி திரும்பவும் மறுமலர்ச்சி அடைஞ்சு காக்கப்படுது. அதனாலேயே எம்பெருமான் இங்கு பூமி பாலகர் என்று அழைக்கப்படுறாரு.
மேலும் முன் ஜென்மத்தில் யக்ன சர்மா என்ற பிராமணன் வசிஷ்ட புத்திரர்களை அவமதித்ததால் சாப சாபப்பட்டு அரக்கனாக மாறுகிறாரு. பின்னர் பூமி பாலகரின் அருளால் சாப விமோசனம் இந்த ஸ்தலத்தில் பெறுறாரு. மேலும் இந்திரன் ஒரு முனிவரை தவறுதலாக கொன்றதால் பிரம்மகத்தி தோஷம் ஏற்படுது. வியாழ பகவானின் ஆலோசனையின்படி இந்திரன் இந்த தலத்தில் தீர்த்தம் உருவாக்கி நீராடி பூமி பாலகரை வழிபட்டு தோஷம் நீக்கினார். அதனாலேயே இந்த தீர்த்தம் இந்திர தீர்த்தம் என்று அழைக்கப்படுது. மகான்களை அலட்சியப்படுத்தியதால் ஏற்படும் தோஷமோ அல்லது அறியாமையினால் அல்லது பொருளாசையினால் நல்லவர்களை மனநோகச் செய்த காரணத்தினால் ஏற்பட்ட சாபமோ நம்மை தாக்குவதிலிருந்து விடுபட உடனே இந்த தலத்துக்கு வந்து பெருமாளை சேவியுங்க. உங்களை யாராவது இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னா நீங்கள் இந்த கோயிலை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி ஏதாவது அரிய தகவல்கள் தெரிஞ்சால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அடுத்த காணொலியில் நவத்திருப்பதியில் நான்காவது கோயிலான இரட்டை திருப்பதி கேது தலத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.